கதை நேரம்.
பார்த்திபன் கனவு. சிவனடியார். போன கதையோட தொடர்ச்சி. பொழுது புலர இன்னும் அரை ஜாமம் பொழுதுதான் இருக்கும். கீழ்வானத்தோட காலை பிறை சந்திரனும் விடிவெள்ளியும் பக்கத்து பக்கத்துல ஒளி விட்டுக்கிட்டு இருந்துச்சு. உச்சி வானத்துல வைரங்களை வாரி இறைச்சது போல நட்சத்திரங்கள் எல்லாம் நல்லா பிரகாசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வடக்குல சப்தரிஷி மண்டலம் அலங்கார கோலம் போட்டது போல காட்சியளிச்சுது. தெற்கு மூலையில சுவாதி நட்சத்திரம் விசேஷ சோபையோட தனியா பிரகாசிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த மனோகரமான காலை பொழுதுல காவிரி பிரவாகத்தோட ஹோங்கிற அந்த சத்தத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்ல. திடீர்னு அந்த அமைதியை கலைச்சுக்கிட்டு டிக் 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 அப்படின்னு ஒரு குதிரையோட காலடி சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. ஆமா, இதோ ஒரு கம்பீரமான உயர் ரக குதிரை காவேரி நதிக்கரை சாலை வழியாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அது வேகமாக ஒன்னும் வரல, சாதாரண நடையில தான் வருது. அந்த குதிரை மேல ஆஜானுபாகுவான ஒரு வீரன் உக்காந்துருக்கான். போதிய வெளிச்சம் இல்லாததால அவன் யாரு, எப்படிப்பட்டவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க அடையாளங்கள் ஒன்னும் புலப்படல. ரொம்ப தூரம் ஓடி வந்த அந்த குதிரைய இதுக்கு மேலையும் விரட்ட வேண்டாம் அப்படின்னு அந்த வீரன் அத மெதுவா நடத்திக்கிட்டு வந்தான் அப்படின்னு தான் தோணுச்சு. அவனோ தான் சேர வேண்டிய இடத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டதாகவும் காணப்பட்டுச்சு. அவனுக்கு வலதுகை புறத்துல காவிரி நதியோட பிரவாகம், இடது பக்கத்திலேயோ அடர்ந்த மரங்களும் புதர்களும் நிறைஞ்ச காடாக தோணுச்சு. இந்த வீரனோ இடது பக்கத்துல உத்து பார்த்துக்கிட்டே வந்தான். ஒரு இடத்துக்கு வந்ததும் குதிரைய இடது பக்கமாக திருப்பினான். குதிரையும் அந்த இடத்துல திரும்பி பழக்கப்பட்டது போல அனாயாசமாக செடி கொடிகள் அடர்ந்த காட்டுக்குள்ள அப்படியே புகுந்து போச்சு. கவனிச்சு பார்த்தா அந்த இடத்துல ஒரு குறுகிய ஒற்றையடி பாதை போகிறது தெரிய வரும். அந்த பாதை வழியாக குதிரை ரொம்பவும் சிரமப்பட்டுக்கிட்டு தான் போச்சு. ரெண்டு பக்கங்கள்லயும் நெருங்கி வளர்ந்திருந்த புதர்களும் கொடிகளும் மேல கவிழ்ந்திருந்த மரக்கிளைகளும் இந்த குதிரை எளிதாக போக முடியாதபடி செஞ்சிருந்தது.
குதிரை மேல இருந்த வீரனோ அடிக்கடி குனிஞ்சும் வளைஞ்சு கொடுத்தும் சில சமயம் குதிரையோட முதுகோடு முதுகாக படுத்துக்கிட்டும் மரக்கிளைகளால கீழே தள்ளப்படாம தப்பிக்க வேண்டியிருந்துச்சு. இது போல பாதை வழியாக கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் திடீர்னு கொஞ்சம் இடைவெளியும் ஒரு சின்ன கோவிலும் தென்பட்டுச்சு. கோவிலுக்கு எதிரில் பிரம்மாண்டமான யானை, குதிரை முதலிய வாகனங்கள் நின்னதை பார்த்தா அது ஐயனார் கோவிலாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. வேண்டுதலுக்காக பக்தர்கள் செஞ்சு வச்ச அந்த மண் யானை குதிரைகள்ல சில ரொம்ப பழமையானவை, சில புத்தம் புதியவை. அது மேல பூசி இருந்த வண்ணம் கூட இன்னும் புதுமை அழியாமல் இருந்துச்சு. பலிபீடம், துவஜஸ்தம்பம் கூட அங்க காணப்பட்டுச்சு. கீழ்வானம் வெளுத்து பளபளன்னு பொழுது விடியற நேரத்துல இவ்வளோ நேரம் சொன்ன இந்த வீரன் குதிரையோட அங்க வந்து சேர்ந்தான். இந்த வீரனோ குதிரையிலிருந்து கீழே குதிச்சு அவசர அவசரமாக சில அதிசயமான காரியங்களை செய்ய தொடங்கினான். மண் யானைகளுக்கும் மண் குதிரைகளுக்கும் மத்தியில அவன் ஏறி வந்த அந்த குதிரையை நிறுத்தினான். குதிரை மேல கட்டியிருந்த ஒரு மூட்டையை எடுத்து அதை அவிழ்த்தான். அதுக்குள்ள இருந்த புலித்தோல், ருத்ராட்சம், பொய் ஜடாமுடி இதெல்லாம் எடுத்து அவன் அதை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்துல எல்லாம் அவனோட பழைய போர் வீரன் உருவம் அடியோட மாறி திவ்ய தேஜஸோட கூடிய சிவயோகியாக தோற்றம் கொண்டான். ஆமா, வெண்ணாற்றங்கரையில ரணகளத்துல பார்த்திபனுக்கு வரமளிச்ச சிவனடியார் தான் இவர். தன்னோட பழைய உடைகளையும் ஆபரணங்களையும் ஆயுதங்களையும் மூட்டையாக கட்டி உடைஞ்சு விழுந்திருந்த மண் யானை ஒன்னோட பின்னாடி இந்த சிவயோகி அதை வச்சாரு. குதிரைய ஒரு தடவை அன்போட தடவி கொடுத்தாரு. குதிரையும் அந்த சிம்மிங்கைய தெரிஞ்சுக்கிட்டது போலவே மெதுவான குரல்ல கணச்சுது. அப்புறம் அங்கிருந்து அந்த சிவனடியார் கிளம்பி ஒத்தையடி பாதை வழியாக போய் காவேரி கரையை அடைஞ்சாரு. மறுபடியும் மேற்கு நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. இப்படி ஒரு நாழிகை நடந்ததுக்கு அப்புறம் சூரியன் உதயமாகிற தருணத்துல இந்த சரித்திரத்தோட ஆரம்ப அத்தியாயத்துல நம்ம பார்த்திருந்த தோணித்துறைக்கு வந்து சேர்ந்தாரு. அங்க படகோட்டி பொன்னனோட குடிசைக்கு பக்கத்துல வந்து பொன்னா அப்படின்னு கூப்பிட்டாரு. உள்ள இருந்து சாமியார் வந்திருக்கார் வள்ளி அப்படிங்கிற குரல் கேட்டது. அடுத்த வினாடி பொன்ன குடிசைக்கு வந்து சிவனடியாரோட கால்ல விழுந்தான். அவன் பின்னாடியே வள்ளியும் வந்து வணங்கினா. அப்புறம் 3 பேரும் உள்ள போனாங்க. வள்ளி பயபக்தியோட எடுத்து போட்ட மனையில சிவனடியார் உக்காந்தாரு.
பொன்னா, மகாராணியும் இளவரசரும் வசந்த மாளிகையில தானே இருக்காங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. ஆமா சுவாமி, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளோட இளவரசரையும் மகாராஜான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல அப்படின்னு கேட்டான் பொண்ண. ஆமா, எல்லாம் சரியா நடந்தா. சரி, நீ உடனே போய் அவங்கள அழைச்சுக்கிட்டு வா அப்படின்னாரு சிவனடியார். இதோ போறேன் வள்ளி, சாமியார கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பொண்ண அங்கிருந்து வெளியேறினான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் படகு தண்ணீர்ல போற அந்த சலசலப்பு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.